சார் வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு எல்லா கட்சிகளுமே தயாராகிறாங்க. இப்போ நான் விசிகேல இருந்து தொடங்கணும்னு நினைக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் இன்னைக்கு மற்ற அரசியல் கட்சிகளால் அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய கட்சியா இருக்கு. நம்ம கூட்டணிக்கு வரமாட்டாங்களான்னு அதிமுகவும் பேசுறாங்க, பாஜக தரப்புலையும் அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, டிவிகேவும் அதை கிட்டத்தட்ட அவங்களும் பல இடங்கள்ல வெளிப்படுத்துறாங்க. ஆன் கிரவுண்ட் அவங்களுடைய ஸ்ட்ரென்த் எப்படி இருக்கு சார்? இன்னைக்கு அவங்க ஒரு ரெக்கக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டியாகவும் இருக்காங்க. நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல விசிகேவுடைய பலம் களத்துல எப்படி இருக்கு?
ஓகே, நம்ம விசிகேவோட பலன்னு பார்க்குறத விட இப்போ புதுசாக வந்திருக்கிற கட்சிகள் அவங்களுக்கு வாக்கு எங்கேருந்து வருதுன்னு பார்க்குறோம். இப்போது விடுதலை சிறுத்தைகள் பார்த்தோம்னா ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி பேஸ்டு ஒரு சப்போர்ட் இருக்கிற கட்சிங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, புதுசாக வர்ற கட்சிக்கும் எங்கேருந்து வாக்கு வருது அப்படின்னு நம்ம ஒரு ஸ்டடி பண்ணும்போது, இப்போ விசிகாக்கு எங்கே மேஜராக சப்போர்ட் பேஸ் இருக்குன்னு நினைக்கிறோமோ அங்கேருந்து சப்ஸ்டான்ஷியலாக சப்போர்ட் வந்து புதுசாக வர கட்சிகளுமே கிடைக்குது. அப்படின்னும் போது விசிகாவோட அந்த கோர் ஓட் பேஸ்ன்னு நம்ம சொல்கிறோம்ல, அது வந்து ஷேக் ஆயிருக்கு. முன்னே வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் அப்படி இருக்குன்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா இந்த முறை அந்த ஃபிஃப்டீன் பர்சன்ட் கிடையாதுங்க. ஸோ ஏன்னா அவங்க வந்து புதுசாக வர கட்சிக்கு ஷிஃப்ட் ஆகுது. வாக்கு சதவீதம் டிவி கேக்கு டிவி கேக்கு வந்து ஷிஃப்ட் ஆகுது.
புதுசாக டிவிகே சொல்றீங்க. ஓ,
ஸோ அதனால் உங்களுக்கு முன்ன இருந்த ஸ்ட்ரென்த்து விசிகாக்கு இருக்குன்னு நம்ம இப்போ சொல்ல முடியாதுங்க. இன்னும் டைல்யூட் ஆயிருக்கு. பட் எவ்வளோ பர்சன்டேஜ் டைல்யூட் ஆயிருக்குங்கிறது நம்ம இப்போ கரெக்டாக சொல்ல முடியாது. பட் ஷிஃப்ட் ஆயிருக்கு ஓட்டு விசிகாலேருந்து விஜய்க்கு ஷிஃப்ட் ஆயிருக்கு.
விசிகே வேணும்னு எல்லா கட்சியிலும் நினைக்கிறாங்க இல்லையா, அதுக்கு என்ன காரணம்? அவங்க இருந்தா ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷனா என்ன அதுக்கு பின்னாடி இருக்க தியரி?
ஓகே, இப்போ என்ன நடக்குதுன்னா திமுக அதிமுக மாதிரி கட்சிகள் உங்களுக்கு பரவலாக வந்து வாக்கு சதவீதம் இருக்குங்க. இப்போ சென்னையிலுமே திமுக வாக்கு இருக்குது, கொங்கு மண்டலத்துலையுமே இருக்குது, கன்னியாகுமரியில இருக்குது. ஆனால் இப்போது அதி திமுக அதிமுகவை தாண்டி இருக்கிற மற்ற கட்சிகளுக்கு பார்த்தோம்னா ஒரு பர்டிகுலர் ரீஜன்ஸில் ரீஜன் ஸ்பெசிஃபிக்காக இருக்குங்க.
ரீஜன்ல
அந்த ரீஜனில் இருக்கிற கம்யூனிட்டிஸ். ஸோ இந்த ரெண்டு மேஜர் ஃபேக்டருங்க. ஸோ என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ நான் ஒரு பர்டிகுலர் இடத்துல நான் வீக்காக இருக்கேன் அப்படின்னும் போது எனக்கு அடிஷ்னலாக ஒரு த்ரீ ஃபோர் பர்சன்ட் வாக்கு சதவீதம் தேவைப்படுது ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னும் போது அந்த இடத்துல ஒரு சில இடத்துல எனக்கு அந்த விசிகா கூட கூட்டணி வைக்கும்போது எனக்கு அது சாதகமாக இருக்கும். இன்னொரு இடத்துல இன்னொரு கட்சி கூட கூட்டணி வைக்கும்போது எனக்கு சாதகமாக இருக்கும். ஸோ அப்படின்னும் போது இந்த எலெக்ஷன் கால்குலேஷன்ஸ் இருக்கும், தேர்தல் அந்த ஃபேக்டர்ஸ் கால்குலேஷன்ஸ். ஸோ அதுக்கு வந்து எனக்கு விசிக மாதிரி கட்சிகள் ஜெயிக்கிறதுக்கு உதவும். ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரி கட்சிகளுக்கு வேல்யூ அதிகமாக இருக்குது.
விசிகேக்கு வட மாவட்டங்கள்ல மட்டும் பிரசன்ஸ் இருக்கா இல்லை அக்ராஸ் தமிழ்நாடு இருக்கா?
வட மாவட்டங்கள் அதிகமாக இருக்குது. நான் விசிகாங்கிறது பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தைகள், புதிய தமிழகம், அப்புறம் ஜான் பாண்டியன் கட்சி.
அதிகமா இருக்கு.
ஸோ அப்புறம் இந்த வட தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா இங்கே
புரட்சி பாரதம்.
புரட்சி பாரதம். ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தோம்னா ஒரு பர்டிகுலர் செக்மெண்ட்டை நோக்கி தான் பயணிக்கிறாங்க. இவங்க இவ அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தணும், அவங்களுடைய எக்கனாமிக் ஸ்டேட்டஸை இன்க்ரீஸ் பண்ணணும், பொலிட்டிக்கல் ஸ்டேட்டஸை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இந்த அஞ்சு ஆறு கட்சிகளுமே பார்த்தோம்னா ஒரு ஒரு பர்டிகுலர் எக்கனாமிக் ஸ்டேட்டஸில் இருக்கிற பீப்புளை டார்கெட் பண்ணுறாங்க, சோசியல் எக்கனாமிக் ஸ்டேட்டஸ். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இப்போது விசிகாக்கு வந்து இந்த தமிழ்நாடு அக்ராஸ் தமிழ்நாடு இந்த இந்த குரூப் ஆஃப் பீப்புளில் வாக்கு சதவீதம் இருக்கான்னு பார்த்தோம்னா கிடையாது. ஏன்னா இப்போ வட தமிழ்நாட்டில் வந்து இருக்கிற அதே சப்போர்ட் பேஸ் எனக்கு வந்து தூத்துக்குடியில் இருக்குன்னு நான் சொல்ல முடியாது விடுதலை சிறுத்தைகளுக்கு. அதே மாதிரி புதிய தமிழகத்துக்கு எனக்கு ஒட்டப்பிடாரத்தில் இருக்கிற அதே சப்போர்ட் பேஸ் எனக்கு சேலத்தில் இருக்குன்னு நான் சொல்ல முடியாதுங்க. ஸோ அதனால் அக்ராஸ் தமிழ்நாடு சப்போர்ட் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இந்த கட்சி இருக்குது, அவங்களுடைய நடவடிக்கை இது இருக்குது, ஆக்டிவிட்டீஸ் நடக்கும். ஆனால் ஒரே மாதிரி வாக்கு சதவீதம் ஒரே மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் அவங்க பண்ணுறாங்களான்னும் போது டவுட்டு தான், அப்படி பண்ணுறதில்ல. அதனால ஒரு பர்டிகுலர் ரீஜியன் தாண்டி தான் இருக்காங்க. வட தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் நிச்சயமாக வலுவாக இருக்காங்க. தென் தமிழகத்தில் அவங்க அந்த அளவுக்கு வலுவாக இருக்காங்களான்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதனால தான் பார்த்தோம்னா இங்கே வட தமிழகத்தில் அவங்களுக்கு கண்டெஸ்ட் பண்ண நிறையா சீட்டில் கண்டெஸ்ட் பண்ணுவாங்க தென் தமிழ்நாட்டை தென் தமிழகத்தை கம்பேர் பண்ணும்போது. அதனால உங்களுக்கு ஒரு உங்களுக்கு இந்த இந்த பர்டிகுலர் ரீஜியனில் விசிகா, அப்போ கீழே போனோம்னா புதிய தமிழகம், ஜான் பாண்டியன் கட்சி. இப்போ இந்த காஞ்சிபுரம் சைட் போனோம்னா, இந்த கேவி குப்பம் சைட் போனோம்னா புதிய பாரதம், இந்த மாதிரி வருவாங்க.
இப்போ அதே நேரத்தில் எல்லாரும் இன்னைக்கு பொதுவாக விசிகேல இருக்கக்கூடியவர்கள் சொல்றது வந்து திமுக கூட்டணியை உடைக்கிறதுக்கான முயற்சி தான் விசிகேவை வெளியே கொண்டு வரணும்னு பாக்குறாங்க. விசிகே அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்துருச்சுன்னா அந்த கூட்டணி பலவீனமாயிரும்ன்ற ஒரு எண்ணத்துல எங்களை அந்த கூட்டணியிலிருந்து வெளியே கொண்டு வரணும்னு பாக்குறோம்னு விசிகே சைட்ல ஒன்று சொல்றாங்க. இப்போ திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கிறதுக்கு விசிகே அங்க இருப்பது ஒரு காரணமா?
நிச்சயமா திமுக கூட்டணி கட்சிகள் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு டேட் வரைக்கும் இன்டாக்டாக தாங்க இருக்கு, இன்டாக்டாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி பேசுவாங்க, இந்த விடுதலை சிறுத்தை வெளியில் வந்தால் பலவீனம் ஆகிடும், கம்யூனிஸ்ட் கட்சி வெளியில் வந்தால் பலவீனம் ஆகிடும்னு சொல்லிட்டு. பலவீனம்ங்கிறது திமுகவுக்கு மட்டும் இல்லைங்க, இவங்களுக்குமே தான் பலவீனம். விசிகே வெளியில் போனால் விசிகேக்கும் தான் அது பலவீனம், கம்யூனிஸ்ட் கட்சி வெளியில் வந்தால் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் தான் அது பலவீனம். ஒன்றா இருக்கிற வரைக்கும் தான் அவங்க ஸ்ட்ரென்த்து. வெளியில் வராங்கன்னும் போது ஒவ்வொருத்தருக்குமே அது பாசிட்டிவ்ஸும் இருக்குது, நெகட்டிவ்ஸும் இருக்குது. ஸோ அதே நேரத்தில் விசிகா வெளியில் போயிட்டா திமுக ஜெயிக்கவே மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் அவங்க வெளியில் போனால் வேற ஒருத்தர் உள்ளே வருவாங்க. ஸோ அதனால உங்களுக்கு விசிகா உள்ளே இருக்கிறது பலம் தான். ஆனால் வெளியில் போயிட்டா அது பலவீனம் ஆயிட்டு திமுக ஆட்சிக்கு வர மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
Okay sir. நாம் தமிழர் கட்சி அவங்க ஒரு பதினைந்து பதினாறு ஆண்டு கால அரசியல் பயணம், தனித்தே நிற்கிறாங்க, யாரோடையும் கூட்டணி இல்லை. இன்னைக்கு ஒரு எட்டு சதவீதம் வாங்கி அவங்களும் ஒரு ரெகக்னைஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டியா மாறி இருக்காங்க. டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க, என்னதான் இன்னைக்கு அவங்க எட்டு பர்சன்ட் வாங்கினாலும் அது குறைய வாய்ப்பு இருக்குன்னு நிறைய பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நீங்க கிரவுண்ட் எல்லாம் பார்க்கும்போது சீமான் கட்சி வளர வாய்ப்பு இருக்கிறதா இல்ல தேயும் அப்படின்னு சொல்றீங்க?
ஸோ நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் அவங்க ஐடியாலஜி ட்ரிவன் பார்ட்டிங்க அது. ஸோ தேசியம், தேசியம்ங்கிறது தமிழ் தேசியம், தமிழ் நேஷ்னலிசம், இந்த மாதிரி அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க.
என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு ஐடியாலஜிக்கு உங்களுக்கு சப்போர்ட் பேஸ் பெருசாக இன்க்ரீஸ் ஆகாது. ஏன்னா எனக்கு நான் நான் தமிழனாக இருந்தாலுமே எனக்கு நீங்கள் இந்திய தேசியம் பேசும்போது எனக்கு அட்ராக்ட் ஆகும். ஏன்னா நான் வந்து சிட்டிசன் ஆஃப் இந்தியா, இந்தியாங்கிறது எனக்கு ப எனக்கு வந்து பிடிக்குங்க. பட் அந்த இடத்துல நான் தமிழ் தேசியம்னு பார்த்து தமிழ் மட்டுமே, தமிழ்நாடு மட்டுமே தமிழ் தேசியம்னு நிறைய நான் போக முடியறதில்லை. ஏன்னா அது வந்து அந்த மாதிரி நமக்கு திங்கிங், நம்ம அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் வரலைங்க. ஸோ அதனால் இது எல்லாருக்குமே இந்த திங்கிங் இருக்குது. ஆனால் பட் தமிழ் தேசியம்ங்கிறது ஒரு கான்செப்ட், அட்ராக்டிவ் கான்செப்ட். அது வந்து அட்ராக்ட் ஆகுறாங்க யூத், எஸ்பெஷலி யூத் அட்ராக்ட் ஆகுறாங்க. பட் ஆனால் அதே யூத்து முப்பது வயசுக்கு அப்புறமும் தமிழ் தேசியம் பற்றி யோசிக்கிறாங்களா, இல்லை திராவிடம்னு வராங்களா, இல்லை தேசியம்னு வராங்களான்னு பார்க்கும்போது ஸ்பிளிட் ஆகுது. ஏன்னா திராவிட கொள்கையும் தேசிய தேசிய சிந்தாந்த சிந்தனையும் அதிகமாக வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருது நீங்கள் முப்பது வயசு தாண்டினதுக்கு அப்புறம். எஸ்பெஷலி நான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற வாக்காளர்.
இல்லை, இங்கே திராவிடம் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான கொள்கையா இருக்கு. திமுக அதிமுக ரெண்டு பேரும் அதை ஃபாலோ பண்றாங்க. இப்போ சீமானுக்கு யார் சேலஞ்சா இருக்காங்க, இந்திய தேசியமா இல்லை திராவிடமா?
நீங்கள் தேசியம்னு பார்க்கும்போது உங்களுக்கு திராவிடமும் ஒரு இந்திய தேசத்துக்குள்ள, இந்திய தேசியத்துல தாங்க வருது. நீங்கள் வந்து நான் திராவிட கட்சின்றனால நான் திராவிடம் பேசுறதுனால நான் தேசியம் பேசலன்னு அர்த்தம் கிடையாதுங்க. ஸோ நான் திராவிடம் வந்து தேசியத்துக்குள்ளே வருது. ஸோ நான் திமுக தான், பட் ஆனாலும் நான் தேர்தல் கமிஷன், இந்திய தேர்தல் ஆணையம் நடத்துகிற தேர்தலில் தான் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். நான் நான் அந்த க எலெக்ஷன் தான் நான் ஃபேஸ் பண்ணி நான் ஜெயிச்சு ஆட்சி அமைக்கிறேன். ஸோ அதனால் நான் திராவிட சித்தாந்த சித்தாந்தத்தை நான் பின்பற்றினாலுமே அது வந்து தேசிய சித்தாந்தத்து சித்தாந்தத்துக்குள்ளே வருது. ஆனால் நீங்கள் தமிழ் தேசியம்னும் போது அப்போ நீங்கள் இந்த தமிழ் தேசத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது நீங்கள் தே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தேசிய சிந்தனைக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுறீங்க. அது வந்து எடுபடுறதில்ல ஜனங்கிட்ட, நம்ம வாக்காளர் மத்தியில் அது எடுபடுறதில்ல. ஸோ அதுதான் சீமானோட வீக்னஸ். நீங்கள் வந்து எனக்கு நான் நான் காந்திஜி, விவேகானந்தா இல்லை இந்த மாதிரி ஒரு தலைவர்களை வச்சு நான் பார்க்கறதுக்கும் சீமான் ப்ரொஜெக்ட் பண்ண தலைவர்கள் வச்சு பார்க்கறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ஸோ எனக்கு இந்தியன் இந்தியா இந்தியாவுக்கு கான்ட்ரிபியூஷன், இந்தியாவோட டெவலப்மெண்ட்டுக்கு யார் கான்ட்ரிபியூட் பண்ணாங்க அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறதா, இல்லை நான் வந்து வெளியிலிருந்து கண்ட்ரிக்கு வெளியிலேருந்து ஒருத்தர் ஒரு லீடரை ப்ரொஜெக்ட் பண்ணி நான் அவர் தான் நமக்கு தலைவர் நான் சொல்லிட்டு போகிறதான்னு பார்க்கும்போது அந்த கான்ஃப்ளிக்டில் நான் வந்து நான் இந்திய இந்திய தேசிய லீடர் தலைமையை நான் ப்ரொஜெக்ட் நான் ப்ரிஃபர் பண்ணிக்கிறேன்.
இப்போ இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒரு சென்டிமெண்ட் இருக்கும் இல்லையா? இப்போ தமிழர்கள் தமிழர்கள் சார்ந்த கலாச்சாரம், தமிழ் மொழி, இது வந்து எப்பவுமே பெரிய சென்டிமெண்ட்டாக நமக்கு இருக்கு. மொழி போருக்கு பிறகு திமுக வளர்ந்ததுலையும் மொழிப்பற்று அப்படிங்கிறது இருக்கு. அப்போ அதையெல்லாம் மையப்படுத்தி சீமான் போறாரு. இங்க தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு வளர்ச்சி சார்ந்த அரசியல் அதிகமாக பேசினாலும் அவர் ஒரு பக்கம் ஆடு மாடுகளுக்கான மாநாடு நடத்துறாரு, பனை மரத்துல ஏறி கல் இறக்குற போராட்டத்துல கலந்துக்கிறாரு. அந்த சென்டிமெண்ட்டை நம்பக்கூடிய மக்கள், அதன் மீது பற்று இருக்கக்கூடியவர்கள் அவர் பக்கம் தானே நிற்பாங்க.
உண்மைதான். என்ன நடக்குது அப்படின்னா, மற்ற கட்சிகள் இதை பேசலன்னு அர்த்தம் இல்லைங்க. ஸோ சீமான் பேசுகிறாருன்றதுனால திமுகவும் அதிமுகவும் இதை நம்ம பேசலாம் நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா சீமான் பேசுகிறாரு, அதுக்கு ஆதரவு இருக்குங்க. பட் அதே நேரத்தில் திமுக அதிமுக இல்லை விஜயோ இல்லை பாரதிய ஜனதாவோ அதை அப்போஸ் பண்ணல. அவங்களுமே தமிழருடைய வாழ்வுரிமை நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறாங்க. ஸோ அதனால பெருசாக இவருக்கு என்ன டிஃப்ரென்ஷியேஷன் தேவை இவர்கிட்ட இருக்குன்னு நமக்கு தெரியலைங்க. சீமான் கிட்ட அந்த தமிழ் தேசியம்ங்கிற ஒரு கான்செப்டை வச்சு தான் நான் வளருவேன் அப்படின்னா அந்த அதுக்கு பெருசாக ஆதரவு இல்லைங்க தமிழ்நாட்டில். ஸோ ஏன்னா அதை வந்து அதோட அதிகமாக ஒரு சித்தாந்தங்கள் இவங்க லைக் இங்கே வந்து எடுபடுது. ஸோ அதனால அங்கே அந்த இடத்துல அடிபடுறாரு சீமான். ஸோ நீங்கள் வளரணும், கட்சியை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டி தேவை, உங்கள் ஐடியாலஜியில் கொஞ்சம் மாற்றம் தேவை. நீங்கள் வந்து உங்களையே முழு முன்ன ஒரு பண்ண ஒரு டீமாக நீங்கள் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணணும். சி சீமான் மட்டுமே கட்சிங்கிற இடத்துல இன்னும் ஒரு ரெண்டு மூணு லீடர்ஷிப் வரணும். ரீஜனல் பேஸ்டு லீடர்ஷிப் நீங்கள் டெவலப் பண்ணணும், கட்டமைப்பை வளர்க்கணும். இதெல்லாம் இல்லை சீமான் கட்சியில். ஸோ அதனால உங்களுக்கு வளர்ச்சி வந்து ஒரு இடத்துக்கு ஒரு லெவலுக்கு மேலே வளரலைங்க. எதனால அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போது திமுக அதிமுக தாண்டி ஒரு புது கட்சி வளர முடியுமா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தமிழ்நாட்டில் ரொம்ப நாளாக இருந்தது. அது வந்து வளர முடியும்னு நினச்சி தான் சீமான் உள்ளே வந்தார். பட் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வளர முடியல. அப்புறம் என்ன சொல்ல பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, திமுக அதிமுக வந்து ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் வச்சிருக்கிறாங்க, மீதி இருக்கிற வாக்கு சதவீதத்தில் தான் நம்ம வளரணும், அதில் வந்து அதிகமாக சீமான் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு நடந்து பேச்சு எழுந்ததுங்க. பட் ஆனால் நீங்கள் கான்செப்ட்ஸ் நல்லா இருந்தது, ஐடியாலஜி நல்லா இருந்தது அப்படின்னா நீங்கள் திமுக அதிமுக வாக்கு வங்கியை நீங்கள் வந்து சிதைச்சி நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ஒரு தனி வாக்கு வங்கியை உருவாக்க முடியும். அதுதான் விஜய் பண்ணுறாரு. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் திமுக அதிமுக ப்ரிடாமினன்ட் கட்சி தான் தமிழ்நாட்டில். ஆனால் அதுக்காக புது கட்சியை வரவேற்க வரக்க வரவேற்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் அதுக்கு நீங்கள் வந்து கரெக்டாக உங்களுடைய ஐடியாலஜி கரெக்டாக இருக்கணும், நீங்கள் ஜனங்களை ரீச் ஆகிற மாதிரி பேசணும். அதை வந்து விஜய் செஞ்சு காட்டுறாரு. அப்போது சீமானால ஏன் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல ஏதோ ஒரு ஒரு ஐடியா ஒரு கேப் இருக்குது சீமானுக்கும் தமிழ் ஓட்டர்ஸ்க்கும் தமிழ்நாடு ஓட்டர்ஸ்க்கும். அந்த கேப்பை வந்து அவனால அட்ரஸ் ஐடென்டிஃபை பண்ணி அட்ரஸ் பண்ண முடியல. அதனால உங்களுக்கு இன்னொரு கட்சி உள்ள வந்து ஜனங்கிட்ட க்ளோஸாக போகிறாங்க.
சீமான் செய்ய முடியாததை விஜய் செய்கிறாருன்னு சொல்ல வரீங்க. திமுக அதிமுகவை தாண்டி ஒரு வளர்ச்சி.
சீமான் ஆஹ் அந்த வளர்ச்சி விஜய் செய்கிறாரு. ஸோ சீமானால முடியல. அதனால அது நான் ஏன் முடியல அப்படின்னா அவருடைய வச்சிருக்கிற சித்தா சிந்தா சித்தாந்தம் மக்கள்கிட்ட எடுபடலை. ஆனால் அதே நேரத்தில் மக்கள் வரவேற்கலன்னு சொல்ல முடியாது, ரெடியாக தான் இருக்கிறாங்க. நீங்கள் புதுசாக எங்ககிட்ட பேசுகிறீங்க, புது லீடர்ஷிப்பாக வரீங்க அப்படின்னா நாங்கள் வந்து welcome பண்ண ரெடியாக இருக்கோம். ஆனால் பட் உங்கள் சித்தாந்தம் வந்து எங்களுக்கு மேட்ச் ஆகணும். பட் அது மேட்ச் ஆகல. நாம் தமிழர் வந்து மக்கள்கிட்ட மேட்ச் ஆகல.
அவர் ஒரு மாற்று சக்தியா இருக்காரு இந்த லாஸ்ட் டென் ஃபிஃப்டீன் இயர்ஸாவே. அதுவும் லாஸ்ட் ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸா அவர் தான் இங்க ஆல்டர்னேட்டிவா கன்சிஸ்டண்டா நிக்கிறாரு. இந்த முறை விஜய் வரும்போது அவருக்கான ஆதரவு குறைவுன்னு பாக்குறீங்களா? சீமானுடைய வாக்குகள் குறைய வாய்ப்பு இருக்கா?
இது எப்படி வருது, எப்படி நடக்குது, எப்படி எந்த மாதிரி எந்த மாதிரி இந்த மாதிரி சுச்சுவேஷன் வருது அப்படின்னா, நீங்கள் சீமானுக்கு இருக்கிற வாக்காளர்ஸ் ஒரு particular thinking, set of thinking இருக்கிற பீப்புள், ஸோ அது கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும். உங்களுக்கு சீமானோட வாக்கு குறைஞ்சிருச்சு நம்ம இப்போ சொல்லவே முடியாது, குறையுன்னு சொல்ல முடியாது.
குறையும்னு சொல்ல முடியாது.
பட் வளர்ச்சி இருக்குமான்னு பார்த்தோம்னா ஸ்டாப் ஆகும். ஏன்னா உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் திங்கிங் வந்துருச்சு, ஆல்டர்னேட்டிவ் லீடர்ஷிப் வந்துட்டாங்க. இப்போ திமுக அதிமுக தாண்டி ஒரு கட்சி புதுசாக வருது அப்படின்னும் போது சீமானோட திங்கிங்க்குன்னு அதுக்குன்னு ஒரு ஐடியாலஜிக்குன்னு ஒரு சப்போர்ட் பேஸ் இருக்குது, அது கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும். ஆனால் பட்டு நீங்கள் அதனால விஜய் வர்றதுனால அது அஃபெக்ட் ஆகுதுன்னு நம்ம இந்த டைம்ல சொல்ல முடியல. ஏன்னா நீங்கள் ஃபீல்டுக்கு போனீங்கன்னா அதே பேர் சீமான் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க, நான் நாம் தமிழர் ஓட்டு போடுவோம்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவரால் வளர முடியல முடியாது. ஏன்னா அந்த கான்செப்ட் அந்த மாதிரி சித்தாந்தம்
ஸோ விஜய் வர்றதை தாண்டி அவருடைய வளர்ச்சின்றது ஒரு குறிப்பிட்ட அளவுல தான் இருக்குன்றீங்களா?
அது.
இந்த சித்தாந்தத்துக்கு இவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க.
ஆமாம், விஜய், ஆமாம், ஏன்னா அதோட ஆதரவாளர் அந்த செக்மெண்ட் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கு. ஸோ விஜய் வந்தாலும் அவர் வளருவார், விஜய் வரலைனாலும் அவர் வளருவார். ஆனால் ஒரு லெவலுக்கு மேலே வளர்ச்சி இருக்காது,
ஒரு ஆட்சி அமைப்பதற்கு தேவையான இடங்கள் நோக்கி போறது.
வர முடியாது வர முடியாது சீமானால வர்றது கஷ்டம். ம்
ஓகே சார். அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி, வட மாவட்டங்கள்ல அவங்க ரொம்ப பலம் பொருந்திய கட்சியா இருக்காங்க. அவங்களும் வந்து ஒரு டூ தௌசண்ட் டென்னுக்கு முன்னாடி வர ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லாக இருந்தாங்க. அவங்க இருக்கிற அணி தான் ஜெயிக்குன்ற மாதிரிலாம் இருந்துச்சு. இன்னைக்கு சூழ்நிலை டோட்டலாக மாறி இருக்கு, பெரிய வெற்றிகளை பெற முடியல, கட்சியில ஏற்பட்டிருக்கிற பிளவு. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்? அந்த வன்னியர் சமூகத்தினுடைய வாக்கு வங்கின்றது அவங்க பின்னாடி இருக்கின்ற ஒரு பெரிய பலம் அவங்களுக்கு இருந்துச்சு. இனியும் அது தொடர வாய்ப்பு இருக்கா, இல்லை அதுல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கும்னு பாக்குறீங்களா?
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்குமே அந்த ஓட் பேஸ் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அவங்ககிட்ட. நீங்கள் கட்சி தலைமை வந்து ஷேக் ஆகிருக்கு, அப்பாவுக்கும் மகனுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் சரியாக இல்லை. பட் ஆனால் கட்சின்னு உடையில. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒரு ஸ்டேஜில் ஒன்றாயிடுவாங்கன்னு தான் நினைக்கிறாங்க கீழே. ஆனால் பிஎம்கேன்னு சொல்கிறவங்க அதே ஓட் ஷேர் வந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் இன்றைக்குமே அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, சேலம், ஓமலூர், பெண்ணகரம் இங்கெல்லாம் போனீங்கன்னா பிஎம்கே ஓட் ஓட் ஷேர் அப்படியே தான் இருக்குது, ஷேக்கே ஆகலை. ஸோ பிஎம்கே பண்ண பிஎம்கே பண்ண தப்புன்றதை விட அவங்க என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, நான் எனக்கு இருபது சீட்டு இருபத்தஞ்சு சீட்டு என்னைக்காவது ஒரு எலெக்ஷனில் அவங்க ஜெயிக்கிற ஸ்டேஜில் வரும்போது அவங்களுமே ஆட்சியில் பங்கு கேட்டிருக்கோம். நீங்கள் ஆட்சிக்கு வராமல் எம்எல்ஏஸ் மட்டும் வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது கட்சி வளராது. ஸோ நீங்கள் என்றைக்குமே அதே ஒரு நீங்கள் நான் வந்து வட தமிழ்நாட்டில் இருக்கிற வட தமிழ்நாட்டில் இருக்கிற கம்யூனிட்டிஸ்க்கு மட்டுமே இன்னும் நான் கேட்டர் பண்ணுறேன் அப்படின்னும் போது நீங்கள் நீங்கள் அங்கேயே தான் நிற்பீங்க. நீங்கள் ஒரு ஸ்டேட் லெவல் லீடராக நீங்கள் ப்ரொஜெக்ட் ஆகுறீங்க அப்படின்னும் போது தான் உங்களுக்கு வளர்ச்சி வந்து உங்களுடைய ரீஜனையும் தாண்டி இருக்கும். ஸோ அது நடக்கலை, அதனால கட்சி ஒரு ஒரு ரீஜனை தாண்டி வளரலை. ஸோ அதனால உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நிறைய நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஸோ இந்த கான்ட்ரடிக்ஷன்ஸ் நிறையா வரும். நீங்கள் ரீஜனையும் தாண்டி ஒரு கம்யூனிட்டியும் தாண்டி நீங்கள் வளர நீங்கள் வளர்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ஜெயிக்கிற பட்சத்தில் நீங்கள் ஆட்சியில் பங்கு மாதிரி நீங்கள் போகும்போது தான் உங்களால் கட்சி வளரும், நீங்கள் அடுத்த லெவலுக்கு போக முடியும். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ இப்போ நிறைய ஷிஃப்ட் நடக்குது. இப்போ புது கட்சி வரும்போது விஜய் கட்சி வந்ததுனால அந்த டிஎம் பாமகவுக்கு யார் ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்களோ ப்ரொடாமினண்ட்டாக அதில் வந்து சப்ஸ்டான்ஷியல் ஓட் ஷேர் விஜய்க்கும் போகுது. ஸோ எதனால அப்படின்னா விஜய்னால் ஆட்சி அமைக்க முடியும், அவரால் சிஎம் ஆக முடியும், அதனால அந்த திறமை இருக்குது, அந்த கெப்பாசிட்டி இருக்குன்னு நம்ம நினைக்கும் போது ஷிஃப்ட் ஆகுது. என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ நம்ம ரெண்டு பேரை பற்றி பேசணும், விடுதலை சிறுத்தைகள், பாமக. இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, ஒரு லெவலுக்கு மேலே அவங்களால வளர முடியல, வளர முடிய மாட்டேங்குது. ரீசன் வந்து எம்எல்ஏஸோட நின்றுறாங்க, ஆட்சியில் பங்கு அவங்க மினிஸ்டர்ஸ் ஆக முடியறதில்ல. அதனால என்ன ஆகுதுன்னா, இப்போ பிஎம்கேக்கு இருக்கிற ஓட் பேஸ், விடுதலை சிறுத்தைக்கு ஓட் பேஸ் ரெண்டும் தனித்தனி. ரெண்டு பேரும் இவங்க ஈஸ்டர்னா அவங்க வெஸ்ட்டு, இவங்க நார்த்துனா இவங்க சவுத்துன்னு சொல்லலாம். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ரெண்டு சமுதாயத்திலிருந்துமே கணிசமாக விஜய்க்கு ஓட்டு போகுது. ஸோ அப்படின்னா நீங்கள் ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் சவுத்துங்கிற அந்த நம்ம டிவிஷன் இருக்குல்ல, இவங்க இருந்தால் இவங்க இருக்க மாட்டாங்க, அவங்க இருந்தால் அவங்க இருக்க மாட்டாங்க நம்ம சொல்கிறோம்ல, அதெல்லாம் அது ஹைப்போதீசிஸ்லாம் ஷேக் ஆயிடுச்சுங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா சேர்றாங்க, சென்னா சேர்ந்து புதுசாக ஒரு கட்சிக்கு போகிறாங்க அப்படின்னும் போது யார்கிட்ட தப்பு இருக்கு? தலைமை, விடுதலை சிறுத்தைகள், பாமக ரெண்டு பேருமே இன்னும் சிறப்பாக செயல்பட்டிருக்கணும், செயல்படலை. அதனால உங்களுக்கு புதுசாக வர கட்சிக்கு வாக்கு வந்து ஷிஃப்ட் ஆகுது. ஸோ அது அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஸோ நீங்கள் வளர்ச்சி இருக்கா இல்லை ஷேக் ஆகுதாங்கிறத விட இருக்கிற வாக்கு வங்கியை உங்களால் ரிட்டைன் பண்ண முடியுதான்னு பார்க்கும்போது இந்த எலெக்ஷனில் அது நடக்கலை. ஸோ ஓட் ஷேர் இருக்குது, ஸ்டில் நீங்கள் தான் லீடர். ஆனால் நீங்கள் இதை ஃபர்தராக நீங்கள் வளரணும், இல்லை கட்சியை வளர்க்கணும், இல்லை ஒன்று கொஞ்சம் அதிகமாக வா வாக்கு சதவீதம் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அந்த ரீஜியன் இந்த சமுதாயத்தையும் தாண்டி நீங்கள் திங்க் பண்ணணும். அது வந்து நீங்கள் ஆட்சிக்கு நீங்கள் மந்திரி ஆகும்போது தான் அது நடக்கும், சாதாரணமாக நடக்காது. ஏன்னா எக்ஸ்ட்ராடினரியாக உங்களுக்கு சப்போர்ட் தேவைப்படும். அதுக்கு வந்து நீங்கள் பவரில் இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய நீங்கள் நகர்வுகள் இருக்கணும். ஸோ அது அது இல்லாத பட்சத்தில் வளராது.
லாஸ்ட்டாக தேமுதிக பற்றியும் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒரு நடிகர் எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணார்னா அது விஜயகாந்த் சொல்லலாம். எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து வரையும் போனார். ஆனால் அவருடைய மறைவுக்கு பிறகு வேற ஒரு லீடர்ஷிப் அந்த பார்ட்டியில வந்ததுக்கப்புறம் ஃபேஸ் பண்ண போகிற ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் இதுதான். அவங்களுக்கு இம்பாக்ட் எப்படி இருக்கு சார்? விஜயகாந்த் மேலே எனக்கு பெரிய ஒரு சிம்பத்தி இருக்கு. அவரை வந்து ஒரு மனித நேயராக எல்லாருமே பார்க்குறாங்க. அது வந்து பார்ட்டி மேலேயும் அந்த அபிப்பிராயம் இருக்கா? அது ஓட்ஸா கன்வெர்ட் ஆகுமா?
தேமுதிக பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து அவர் சிக்னிஃபிகண்ட் பிளேயர்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. ஒரு காலத்தில் இருந்தாங்க. ஸோ விஜய்க்கு இருந்த ஆதரவு மாதிரி அவங்க தேமுதிகவும் வரவேற்றாங்க. அவர் புதுசாக வந்தப்போ விஜயகாந்துக்கு வந்து நல்ல வரவேற்பு இருந்தது. பட் ஏதோ ஒரு ஸ்டேஜில் அவங்க விட்டுட்டாங்க. அது வந்து கன்சிஸ்டன்சி இல்லாமல் போயிடுச்சு அவங்களுடைய ப அவங்களுடைய க்ரோத்தில். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி இல்லாத பட்சத்தில் என்ன ஆச்சுன்னா, உங்களுக்கு ஒரு எலெக்ஷனில் வந்து மேஜராக மிஸ்டேக் பண்ணாங்க. அவங்க மக்கள் நல கூட்டணின்னு போகாமல் திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சு எலெக்ஷனை சந்திச்சிருந்தாங்கன்னா பதினாறில் கட்சி அடுத்த லெவலில் போயிருக்கும். இது எல்லாமே பார்த்தோம்னா லீடர்ஷிப்புங்கிறதோட உங்களுடைய முடிவுகள், தலைமை எடுக்கிற முடிவுகள் இருக்குங்க. ஸோ எந்த டைமில் என்ன மாதிரி முடிவு நம்ம எடுக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய எதிர்காலம். நீங்கள் பதினாறில் பெரிய தப்பு பண்ணிட்டோம். நீங்கள் திமுக அதிமுக கூட போகாமல் நீங்கள் தனியாக நிற்கும் போது நீங்கள் அது லீடர்ஷிப் டெசிஷன் மேக்கிங்கில் ஃபெயில் ஆகிடும். நீங்கள் அங்கே ஒரே ஒரு சான்ஸ் தான் கொடுப்பாங்க உங்களுக்கு. இந்த மாதிரி நமக்கு அந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டோம். ஸோ திருப்பி அந்த சான்ஸ் உங்களுக்கு வரவே இல்லை. ஏன்னா அதுக்குள்ளே நிறைய நிகழ்வுகள் நடந்துச்சு அரசியலில். அதனால உங்களால் எந்திரிக்கவே முடியல, அந்த வீழ்ச்சிலேருந்து எந்திரிக்கவே முடியல. அதுக்குள்ளே அப்புறம் கட்சியில் நமக்கு இப்போ இது தலைவரும் மறை மறைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் புதுசாக லீடர்ஷிப் வரணும். இருக்கிறவங்க வந்து போயிட்டு ஜனங்களை கன்வின்ஸ் பண்ணி விஜயகாந்த் இருந்த இருக்கும்போது எவ்வளோ ஓட்ஸாக இருந்ததோ அதை திருப்பி கொண்டு வர்றதுக்குங்கிறது இப்போ வந்து ஒரு ரொம்ப கடினமான ஒரு வேலை. அதை அவங்க செய்ய முடியுமான்னு தெரியல. ஏன்னா நிறைய மாற்றம் வந்துடுச்சு அரசியலில். தே தேமுதிகவும் தாண்டி இப்போ தா தாவாக்கான்னு ஒரு கட்சி வந்துடுச்சு. ஸோ இப்போ தே தேமுதிகவுமே ஒரு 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 கம்யூனிட்டி பேஸ்டு பார்ட்டி மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி பாமக விசிகாவை நம்ம திங்க் பண்ணுறோமோ அந்த மாதிரி தேமுதிகவும் இந்த இந்த பார்ட்டி வந்து இந்த பர்டிகுலர் கம்யூனிட்டிலேருந்து ஓட்டு நிறையா வருது, அவங்க இருக்கிற ஏரியாவில் நிறையா வாங்குறாங்க, மற்ற இடத்துல கம்மியாக வாங்குறாங்கிற மாதிரி ஒரு ஒரு இமேஜ் பில்ட் ஆயிடுச்சு. ஸோ அன்ஃபார்ச்சுனேட் தேமுதிக மாதிரி ஒரு கட்சி இந்த நிலைமை இந்த இவ்வளோ வீழ்ச்சி நோக்கி போகுதுங்கிறது ஒரு ஒரு நமக்கு கஷ்டமாக இருக்குது. பட் அதுதான் ரியாலிட்டி.
அவங்க யாரோட நேச்சுரல் ஒரு அலையன்ஸ் பார்ட்னராக இருப்பாங்க? இதுவரை அவங்க திமுகவோட டிராவல் பண்ணதே இல்லை. ஆனால் இப்போ சில விஷயங்களை கவனிக்கும் போது திமுகவோட அவங்க போகிற மாதிரி தெரியுது. பட் அவங்களுக்கு அந்த கட்சியோட வளர்ச்சிக்கு எது வந்து ஒரு நேச்சுரலாக அலையன்ஸாக இருக்கும் அவங்க பார்ட்டியோட ஸ்டைல்?
நேச்சுரல் அலைன்ஸ்ன்னும் போது நீங்கள் ஃபிலிம் ஃபிலிம் பேஸ்டாக பர்சனாலிட்டியாக வரீங்க உள்ள. ஸோ விஜயகாந்த் வந்து சினிமா மையமாக வச்சு தான் அரசியல் வந்தார். ஸோ இப்போது உங்களுக்கு அதிமுக அதில் அதிமுக கூட ஜெல் எதனால கரெக்டாக ஜெல் ஆகி போனாங்க அப்படின்னா சினிமா மையமாக வச்சு தான் அதிமுகவும் இருந்தது. அதிமுக எம்ஜிஆரும் சரி, ஜெயலலிதாவும் சரி, அதுக்கு முன்னாடி திமுகவும் அந்த மாதிரி தான். பட் ஆனால் இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் உங்களுக்கு கரெக்டாக ஜெல் ஆகிற பார்ட்டி அது தமிழக வெற்றி கழகமாக தான் இருக்கும். நீங்கள் த டிவிகே கூட போகும்போது ஜெல்லாக முடியும். பட் ஆனால் நீங்கள் நீங்கள் ரேஷ்னலாக திங்க் பண்ணணும். ஸோ எனக்கு வந்து எவ்வளோ ஓட் ஷேர் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நீங்கள் திங்கிங் அதிகமாக இருந்துச்சு, உங்களுடைய ரெண்டு பர்சன்ட் ஓட் ஷேர் நாலு பர்சன்ட் ஓட் ஷேர் தான் எனக்கு இருக்குன்னு இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து எனக்கு இருபது பர்சன்ட் இருக்குன்னு நினச்சி நீங்கள் போய் சீட் ஷேரிங்கை பேசும்போது மேட்ச் ஆகாது. ஸோ அது தமிழக வெற்றி கழகமாக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, ஸோ ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த ரியாலிட்டி பேஸ் பண்ணி நீங்கள் அரசியல் பண்ணால் you will be அடுத்த லெவலுக்கு போக முடியும். அப்படி இல்லைன்னும் போது உத்தோப்பியா அன்ரியலிஸ்டிக் தாட்ஸோடு போனீங்கன்னா டிஃபிகல்ட்.
Thank you sir, நிறைய விஷயங்கள் விரிவாக பேசுனீங்க. Thank you so much.
நன்றி.